திமுகவில் இணைந்த anbumani, ஸ்டாலின் கொடுத்த எம்பி பதவி, கடும் அதிர்ச்சியில் ராமதாஸ். அதாவது பாமகவில் நடக்கும் மோதல் ஒவ்வொரு நாளும் தீவிரமடைந்து வருகிறது. அதே நேரத்தில் anbumani க்கு ஆதரவாகவும் பெருகி வரும் நிலையில் ராமதாஸை புறக்கணிக்கும் மாவட்ட செயலாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் முக்கிய அரசியல் கட்சி ஒன்றான பாமக வட மாவட்டங்களில் மிக வலுவானதாக இருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் அந்த கட்சியை தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என திமுகவும் அதிமுகவும் விரும்புவதும் வழக்கம்தான். அந்த அளவுக்கு கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தி இருப்பவர் ராமதாஸ். வன்னியர் சங்கத்தை கட்சியாக மாற்றி பல எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மத்திய அமைச்சர்களை உருவாக்கியவர். தொடர்ந்து தனது மகனையும் அரசியல் அறிமுகப்படுத்தி வைத்தவர் anbumani ராமதாஸ். முதல் முறை எம்பியான போது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராகவும் பதவியேற்றார். தொடர்ந்து 2017 தேர்தலை anbumani ராமதாஸ் தலைமையில் பாமக எதிர்கொண்டது. அந்த நேரத்தில் தோல்வியையும் சந்தித்தாலும் தமிழகம் முழுவதும் வேட்பாளர்களை நிறுத்தியது பாமக. இதை அடுத்து 2021 தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்று பல ஆண்டுகளுக்கு பிறகு பாமக எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்குள் நுழைந்தனர். இது ஒரு புறம் இருக்க, 2026 தேர்தலை மையப்படுத்தி பாமகவுக்குள் உட்கட்சி விவகாரம் வெடித்திருக்கிறது. அதாவது பாமக நிறுவனர் ராமதாஸ் கட்சியின் இளைஞரணி, மகளிரணி சார்பாக மாநில மாவட்ட அளவிலான தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் கூட்டத்தை நடத்தினார். பொதுவாக பாமக கூட்டங்களில் anbumani யை பக்கத்தில் வைத்துக் கொண்டுதான் ராமதாஸ் பேசுவார். ஆனால் பாமக இளைஞரணி தலைவர் முகுந்தனை பக்கத்தில் வைத்துக்கொண்டு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார் ராமதாஸ். மேலும் இந்த கூட்டத்தில் பேசிய ராமதாஸ், நம் கட்சியில் எந்த குழப்பமும் இல்லை, கட்சி எப்பவும் போலதான் சிறப்பாக இருக்கிறது, நீங்க யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க, இங்க வந்திருக்கும் மகளிர் மற்றும் மாணவர் அணியினர் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் 1000 பேரை கட்சி உறுப்பினராக சேருங்கள், நாம தனித்தனியே போட்டியிட்டாலும் கூட 50 தொகுதிகளில் வெற்றி பெற முடியும், அதற்கான ட்ரிக் என்கிட்ட இருக்குது, அதை அப்புறமா சொல்கிறேன், இதனால்தான் சொல்றதை மட்டும் செய்யணும். இந்த நிலையில்தான் ராமதாஸின் இந்த மூவ்கள் பற்றி பாமகவின் மூத்த தலைவர்கள் நம்மிடம் கூறுகையில், பாமகவில் பிளவு என்பதை இனி தவிர்க்கவே முடியாது என்ற நிலை வந்துவிட்டது. முதலில் anbumani ஆதரவு மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் சிலரை அடுத்தடுத்து நீக்கும் முடிவுக்கு வந்துவிட்டார் ராமதாஸ்.
இதனைத் தொடர்ந்து anbumani யும் கட்சியிலிருந்து நீக்கி அறிவிப்பார் ராமதாஸ். இதற்கு முன்னோட்டம்தான் 2 நாட்கள் ஆலோசனை கூட்டம் என்கின்றனர் பாமகவினர். இந்த சூழ்நிலையில்தான் தற்போது பாமகவில் உட்கட்சி மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கட்சிக்குள் மிகப்பெரிய பூகம்பம் வெடித்துள்ளது. கட்சி இரண்டாக உடைந்துள்ளதால் மன வருத்தத்தில் இருந்த anbumani பாமகவை வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து திமுகவில் இணைய உள்ளதாகவும், இதற்காக முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு எம்பி பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.